வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் கந்த புராணம் என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
பொண்ணு சம்பந்தமும் இருக்காது, புருஷன் ஆண் பிள்ளை சம்பந்தமும் இருக்காது. எங்கேயாவது போய் ஒரு ஊர்ல எங்க கல்யாண மண்டபம் கிடைக்கிறதோ அங்க போய் ஒரு கல்யாணத்தை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி நினைப்பா இல்லையா? அதுபோல தேவசேனா கல்யாணம் எங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சதும் அவர்கள் எல்லாரும் மீனாட்சி கல்யாணம் நடந்த இடம் தேவசேனா கல்யாணம் மதுரையினுடைய சமீபத்துல திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஊர்ல தேவசேனா கல்யாணம் பண்ணலாம் என்று திட்டமிட்டு முருகனும் அப்படியே சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். முந்தே தமியேன் பெருமங்கையும் மொய்வரை கண் வந்தே அமர்வாள் அவள் தனை வதுவை செய்து கந்தே புரை நின் பெரும் தோளில் கலத்தீ ஆங்கள் உய்ந்தே பிறவி பயன் பெற்றனம் ஓங்கையன்றான். அருமையான தன்னுடைய தேவசேனா அப்படிங்கிற மகளை முருகனுக்கு யதோக்த கன்னிகாதானம் செய்து கொடுத்தும் உடனே நினைக்கிறார், பாக்கியம் பண்ணினேன். சீதாதேவியை இயம் சீதா மமசுதான் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கும் பொழுதே என்ன பாக்கியம் பண்ணினாளோ இவள் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அதுபோலே நான் என்ன பாக்கியம், நாங்கள் எங்கள் குடில் என்ன பாக்கியம் பண்ணித்தோம். ஏன்னால் உம்மை வந்து என்னுடைய மருகனாக மாப்பிள்ளையாக நான் அடையும்படி என்ன பாக்கியம் பண்ணினேனோ என்று தேவராஜனான இந்திரன் சந்தோஷப்பட்டு அந்த மகளை சுவாமிக்கு கொடுத்தார் முருகனுக்கு. தேவசேனா கல்யாணத்தை எல்லா தேவர்களும் வந்து ரிஷிகளும் வந்து யதோக்தமான முறையில அந்த அக்னி மூட்டுறது, சப்தபதி நடத்துறது, லாஜஹோமம் பண்றது, அஸ்மாவலை ஏத்துறது, துருவ தரிசனம் பண்றது, சேஷஹோமம் பண்றது முதலிய யதோக்தமான கிரியைப்படி நம்ம திருக்கல்யாணத்தை நடத்தி வச்சார்கள். இட நூறு குறிஞ்சியில் இணைய தன்மையால் நடவை குள் பெரும் படை நடுவன் ஏகியே சுடர்கு பொழிவேலினான் தூயே கூடலின் குடதிசை அமர் பரங்குன்றை எய்தினான். கூடல்னா மதுரைன்னு அர்த்தம். கூடலினுடைய குடதிசையிலே அமர்ந்த திருப்பரங்குன்று என்கின்ற அது க்ஷேத்திரம். சுவாமி முருகனுக்கு விஷ்ணு பெருமாளுக்கு க்ஷேத்திரம் தான் நவ திருப்பதி அப்படிங்கிறோம். ஒன்பது க்ஷேத்திரத்தை பெருமாளுக்கு சொல்றோம், அந்த க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம்னு. அதுவும் தாமிரபரணி நதி கரையில இருக்கு. இல்ல நூத்தி எட்டு திவ்ய தேசம் அப்படின்னு சொல்றோம். கும்பலா சில சில இடங்களே சில க்ஷேத்திரம் விஷ்ணு க்ஷேத்திரமா இருக்கு. சிவக்ஷேத்திரமும் துவாதச ஜோதிர்லிங்கம்ங்கிறோம். பன்னிரண்டு ஜோதிர்லிங்கம் சிவக்ஷேத்திரம்ங்கிறோம். ஆயிரக்கணக்கான க்ஷேத்திரம் இருக்கலாம். இருந்தாலும் பிரதானமாக சில க்ஷேத்திரங்களை பொறுக்கி சொல்றோம் இல்லையா, அதுபோல முருகனுக்கும் சொல்லணும் இல்லையா, சொல்ல முடியும் இல்லையா. அந்த க்ஷேத்திரங்கள் ஆறு படை வீடு என்று சொல்லப்படுறது. ஆறு படை வீடுகளிலே முருகன் சேனாபதியா இருக்கிறதுனாலே பிற்கால் நாளைக்கு சொல்ல போறமே சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்துக்காக திருக்கைலாயத்திலேருந்து புறப்பட்டு வரும்பொழுது தன்னுடைய சேனைகளை எங்கெங்க கொண்டு முகாம் போட்டு நிறுத்தினாரோ அதையெல்லாம் படை வீடு. அங்க வந்து நிறுத்தினார் தன்னுடைய சேனைய, அங்க வந்து தங்கினார் அப்படிங்கறதெல்லாம் படை வீடு. இந்த ஆறு படை வீடுகள், இந்த ஆறு முருக பக்தர்கள், இந்த ஆறு படை வீடுகள்லே சுவாமியை தரிசனம் பண்ணணுங்கிறது இல்ல. முதல் படை வீடாக சொல்றது திருப்பரங்குன்றம். இதுலதான் தேவசேனா கல்யாணம் நடந்தது அப்படிங்கிறது. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலன் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்றும் துணை நாளும் கண்டு கண்டன் புறம் திடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கேர் சிவைவாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றீர் பெருமாளே. நிறைய திருப்புகழ் இருக்கு, ஆயிரக்கணக்கான பாடல். அந்தந்த க்ஷேத்திரங்களிலே பெருமாள் சுவாமி எழுந்திருக்கிறத பாடிக்கொண்டே வரார். திருச்செந்தூர் அப்படிங்கிறது பிரதானமான அவருடைய படை வீடு, அதான் கடைசி படை வீடு. அந்தண்ட ஸ்ரீலங்கா மகேந்திரபுரி வந்துடுற சூரபத்மனுடைய நகரம். அங்குதான் தன்னுடைய படை வீடை அமைச்ச கொண்டு தூது அனுப்புறா, தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு. காலனார் வெங்கோடும் தூதர் பாசங்கோடென் காலியனார் தந்துன் கொடுபோக காதலார் மைந்தரும் தாயரார் அஞ்சூடும் காணமே பின்தொடரும் தலராமும் சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சுடுதோ சுடுதோளும் தடம் திருமார்பும் தூயதாள் தண்டேயும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். அந்திம காலத்துல யாருக்கும் சுவாமி வரணும்.
இந்த அந்திம காலத்தை வர்ணிக்கிறார் முருகா. காலனுடைய தூதர்கள் வந்து என் கழுத்துல பாசம் போட்டு எனக்கு கரு கருன்னு சுவாசம் இழுத்து பறிச்சுண்டு உடம்பெல்லாம் நார ஈ மொக்க கைகால் வீங்க மலமூத்திரம் போக என்னுடைய காதலியான மனைவி ஐயோ என்னை விட்டு போறேளே அப்படின்னு தலைவிரி கோலமா என் மேல விழுந்து அலற, மைந்தரும் அப்பா அப்பா அப்படின்னு அழ, பெத்த தாயார் தகப்பனார் இருந்தா அவ அலற, அப்புறம் என்னை கொண்டு போகிறவர்கள் கட்டி தூக்கின்னு போய் எங்கேயோ கொண்டு இடுகாட்டுல போட்டு நெருப்பு போடுறதுக்கு முன் நீ பன்னீர் கையிலேயும் ஆயுதங்களை எடுத்து ஆறு முகங்காட்டி வட்ட மயில் மேல ஏறி ஆபாயம் அப்படின்னு நீ முருகா எனக்கு காட்சி கொடு, எனக்கு அப்படி ஒரு காட்சி கொடு. தூயேதாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வர வேணும். எப்படி இருக்கு இந்த பாட்டெல்லாம்? பாட்டெல்லாம் எப்படி இருக்கு பத்தேளா? கால்கள்ல தண்டை போட்டு கலி கலி ரெண்டு ஆடிக்கொண்டு அந்த தோகை மயில் மேல ஏறி நீ வரணும். ஆல காலம் பரன் பாலதாகஞ்சீடும் தேவர் வாழன்று கந்த முடியும் ஆறு வாரம் செய்யும் வேல் மேல் கண் வளர்த்தாதி மாயன்ற நன்மருகோனே. அது மட்டும் சொல்லுவார் கண்ணபிரானுடைய மருகோனே. ஆதிமாயன் தன் ஏனால் ஆரவாரம் செய்யும் வேலை மேல் சோ சோன்னு ஆரவாரம் செய்யற வேலைனா கடல், அது மேல கண் வளர்ந்த ஆதிமாயந்தன் மருகோனே. ஆதிமாயனா இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவனுடைய மருகோனே. சாலீசேர் சங்கேணம் வாலி சூர்பங்கயம் சாரலார் செந்தில பதிவாழ்வேயே. செந்தில் அம்பதி வாழ்வே. தாவு சூரஞ்சுய் முன் சாய வேகம் பேரும் தாரை வேல் உந்தீடும் பெருமாளேயே. திருவாவின் குடின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் பழனி. சமீபத்துல பழனி மலை இருக்கு, கீழ கஷேத்திரம் இருக்கு. பிரசித்தமான திருப்புகழ், யாருக்கும் இது தெரியும்.
கொட்டி விடுறார் அப்படியே சம்ஸ்கிருத பதத்தை. நாத பிந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமோ ஞான பண்டித சுவாமி நமோ நமோ வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நமோ போகம் தரி பாலா நமோ நமோ நாகபந்த மயூரா நமோ நமோ பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நமோ கீத கிண்கிணி பாதா நமோ நமோ தீர சம்பிரம வீரா நமோ நமோ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல லீலா நமோ நமோ தேவ குஞ்சரி பாகா நமோ நமோ அருள் தாராயி. திருப்புகழ் என்ன முடியல. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதையும் ஈரமும் குருஷீர் பாத சேவையும் மறவாதே. ஏழ்தலம் புகழ் காவிரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, வயலூர்னு முருகக்ஷேத்திரம். ஆதலம் பயிலாரூரர் தோழமை. பெரிய புராண கதையை சொல்றாரு. கைலாசத்துக்கும் யானை மேலே ஏறி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போனாரே, அவர் சொல்றார். சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை கா வைகாவூர் நனாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஒரு புகழ், நூறு திருப்புகழ் உண்டு. பஜனமிக வெற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைமயில் இசைப்பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியமருள்வாயே. வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைபயில் ஷடாட்சரமதாலே இகபர சௌபாகியமருள்வாயே. மனசுக்கு புத்தி சொல்ற, பெரிய துயர் அப்படிங்கிற ஆற்றுல விழுந்து மாளாதே, கஷ்ட வீணா கஷ்டப்படாதே, அதை தாண்ட ஒன்னாலும் முடியாது, சுழட்டி கீழே அடிச்சு விடும், துக்க சாகரம் தான் மேலும் மேலும். சரவணபவா சரவணபவா என்று அந்த ஷட ஆறே அக்ஷரம். இந்த அக்ஷரத்தை சொல்லு, அதுவும் இசையோட சொல்லு. இசையோடு நீ சொன்னியானால் முருகன் ஓடி வந்துருவனே, உன்னை தூக்கி விட்டுடுவான் சம்சார நதியிலேருந்து. இக பர சௌபாகியத்தை அருள்வான். பசுபதி சிவாக்கியமுணர்வோனே பழனி மலை வீச்சருளும் வேலா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே. திருவேரகம் அப்படிங்கிறது ஒரு படை வீடு. இதுதான் சுவாமி மலைன்னு சொல்றோம். ஏறும்படியான வீடு. படி மேல படி மேல ஏறிதானே சுவாமியை தரிசனம் பண்ண வேண்டியிருக்காங்க. திருவேரகம் பாதி மதி நதி போது மணி சடை நாதனருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளாகா காதுமொரு விழி காக முறைகருள் மாயனரி திருமருகோனே காலனை அணுகாமல் உணதிரு காலில் வழிபடக அருள்வாயே. பாதி மதி அர்த்த சந்திரன், மதினா சந்திரன், பாதி சந்திரனும் நதினா கங்கை போதுன்னா கொன்றைப்பூ மணி சடைநாதன் அருளிய குமரேசா. ஊமத்தும்பூவோ அல்லது கொன்றப்பூவோ சூடினவன். பாதிமதி அர்த்தச்சந்திரன சந்திரமௌலீஸ்வரன் கங்காதரன் அவன் எங்களுக்குன்னு கொடுத்த.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.